என்ன கற்பிக்கிறார்? நாளைய துரோகி இன்றைய உன் நண்பன், இன்றைய துரோகி நேற்றைய நண்பன். எப்படி கற்பிக்கிறார்? எதிரி எப்போதும் உன் வலிமையை உன் பலத்தை கவனிப்பார், துரோகி எப்போதும் உன் பலகீனத்தை கவனிப்பார். அன்பு பெருமக்களை, அருமை தம்பி தங்கைகளே, இறைமகன் இயேசு ஒரே ஒரு துரோகியை எதிர்கொண்டார், யூதாசை. நம்முயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் ஓராயிரம் துரோகிகளை எதிர்கொண்டார். அவன் பிள்ளைகள் நாம் பல்லாயிரக்கணக்கான துரோகிகளை எதிர்கொண்டு கிடக்கிறோம். இதுதான் அசாத்திய போர். அன்னை தமிழ் சமூக விடுதலைக்கு செய்கிற புரட்சிகர போர் இதுதான். புது தத்துவமாயிடுச்சு, பயந்துட்டேன். திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு எங்க கண்ணு. ஐயா ஐயா, இது எங்க அப்பா தமிழ் தேசிய அரசியல் பேராசன் நம்ம அப்பா மணியரசன், ஒன்னு சாம்பார் என்று சொல்லு, இல்ல கருவாட்டு குழம்பு என்று சொல்லு, ரெண்டையும் சேர்த்து கருவாட்டு சாம்பார்னு சொல்லிட்டு இருக்காது. அது வேறு, இது வேறு. இப்ப என்ன சொல்றாரு தெரியுங்களா ஐயா? காட்டு பூனை நாட்டுக்கோழியும் ஒன்னா. இப்ப நேத்து இது என்னடா புது கதையா இருக்கு, காட்டு பூனை நாட்டுக்கோழியும் ஒன்னா. அது அவர் ஏன் ஒன்னா நினைச்சிட்டாருன்னா, அண்மையில வந்த படத்துல வில்லன் கதாநாயகன் ஒரே ஆளா நடிச்சதுனால ரெண்டு ஒன்னா நினைச்சிட்டாரு. ஏன்னா அத ஒரே ஆளு ரெண்டு பேரும் போட்டதுனால திராவிடமும் வேணும் இதுவும் வேணும். இது ஏன் வேணும், இது ஏன் வேணும்? தெரிஞ்சா சொல்ல மாட்டேமாப்பா. 75வது ஆண்டு பொன்விழா கொண்டாடுகிற ஒரு கட்சிக்கே திராவிடம்னா என்னன்னு தெரியல. அதாவது your honour, இப்ப என்ன செக்ஷன் இருக்கோ உங்களுக்கு தெரியாத செக்ஷன் இல்ல. அதுல அதை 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 பார்த்து உங்களுக்கு தெரியாத அதுக்கு பார்த்து அதுக்கு மாதிரி ஏதோ பண்ணி விடுங்க. ஏய், குறுக்க குறுக்க என்ன திராவிடம் ஓயாம கேள்வி கேட்கலப்பா. நான் ஒரு ரூட்டை பிடிச்சி 60-70 வருஷமா ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நீ இங்க வாப்பா. அவரே சொல்லிட்டாரு கல்யாணம் தான் திராவிடம். திராவிட.